வணக்கம்ப்பா. பசியே எடுக்க மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு புதிய வகை உணவுகளை நம்ம நிறையா நிறையா சாப்பிட்றோம், அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது நம்மளுக்கு அது கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த இவ்வளோ இஞ்சி எடுக்கணும்ப்பா. இவ்வளோ இஞ்சி எடுத்து தோலை உரிச்சிட்டு, தோலை வந்து கத்தியை வச்சு சீவிடணும். சீவிட்டு அப்புறம் திருப்பி கழுவிடணும். ஏன்னா மண்ணுன்னு ஒட்டியிருக்கும். இல்லாட்டி கழுவிட்டு கூட நீங்கள் தோலை சீவலாம். சீவிட்டு நல்லா இடிகல்லில் போட்டு இடித்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணியை விட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அது ஒரு 1.5 டம்ளர் போட்டது ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அதை வடித்து அதை அப்படியே அப்படியே குடிக்கலாம். அப்போ இல்லை நாங்கள் தேன் கலந்து தான் குடிப்போம்னாலும் குடிக்கலாம். ஆனால் சர்க்கரை நோய் உள்ளவங்க தேன் கலந்து குடிக்க முடியாது. இதை வந்து நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு சிக்கலாக இருக்கும் எந்த நேரத்தில், அந்த நேரத்தில் குடிக்கலாம். இந்த காலையிலே நீங்கள் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். காலையில் குடிக்கும்போது கொஞ்சம் தேன் கலந்து குடிங்க, நல்லது. ஆனால் அந்த அல்சர் உள்ளவங்க இதை குடிக்க வேண்டாம்ப்பா.